Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் குரங்குகள் போன்ற மிருகங்களுக்கு கூட ஒரு டிசிப்ளின் இருக்கு என்று மகாபெரியவா அதை வைத்து சொன்னதை தெரிந்து கொள்ளலாம். குரங்குகள் போன்ற மிருகங்களுக்கு கூட ஒரு டிசிப்ளின் இருக்கு. லீடர் குரங்கு சொல்கிறபடி நடக்கின்றன. ஆனால் ஆறறிவு படைத்த மனிதர்கள்தான் குரு சொல்கிறபடி நடப்பதில்லை. நீங்கள் எல்லாம் ஆச்சாரியால் பெரியவாள் என்றெல்லாம் சொல்கிறீர்கள். ஆனால் நான் சொல்வதை உங்களால் செய்ய முடிகிறதில்லை என்று பெரியவா சொன்னதை ஸ்ரீமடம் பாலு அவர்கள் சொன்னதிலிருந்து அறியலாம். பெரியவாள் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். எதிரே ஒரு பெரிய மரம். தடினமான குரங்கு ஒன்று வந்து மரத்தில் ஏறியது. பின் 20-30 குரங்குகள் அந்த லீடர் குரங்கை தொடர்ந்து மரத்தில் ஏறின. பெரியவாள் ஒரு கூடை மாம்பழத்தை மரத்தடியில் போடச் சொன்னார்கள். லீடர் குரங்கு என்ன உத்தரவு எப்படி போட்டதோ தெரியவில்லை. ஆனால் மற்ற குரங்குகள் ஒவ்வொன்றாக வந்து பழத்தை எடுத்துக்கொண்டு மேலே சென்றன. லீடர் குரங்கு மட்டும் ஒரு பழத்தை கூட தொடவில்லை. பெரியவா சொன்னார்கள், குரங்குகள் போன்ற மிருகங்களுக்கு கூட ஒரு டிசிப்ளின் இருக்கு. லீடர் குரங்கு சொல்கிறபடி நடக்கின்றன. காட்டில் யானைகளுக்கு ஒரு தலைமை யானை இருக்கும். அந்த லீடர் யானையை ஃபாலோ பண்ணித்தான் மற்ற யானைகள் செல்லும். ஒரு கட்டெரும்பு செத்து போனால் மற்ற கட்டெரும்புகள் அதை இழுத்து செல்லும். ஒரு காக்கை இறந்து போனால் மற்ற காக்கைகள் மரத்தில் உட்கார்ந்து கொண்டு துக்கமாய் கதறும். ஆனால் ஆறறிவு படைத்த மனிதர்கள் குரு சொல்கிறபடி நடப்பது இல்லை. என்னை பார்த்து நீங்கள் எல்லாம் ஆச்சாரியால் பெரியவாள் என்றெல்லாம் சொல்கிறீர்கள். ஆனால் நான் சொல்வதை உங்களால் செய்ய முடிகிறதில்லை என்று பெரியவா சொன்னார். கவனமாக கேட்டுக்கொண்டிருந்த பக்தர்கள் ஒரே குரலாக, பெரியவா என்ன உத்தரவு போட்டாலும் செய்கிறோம் என்று பக்தியோடு பதிலளித்தார்கள். சரி, காலையில் 2 நிமிஷம், சாயங்காலம் 2 நிமிஷம் எனக்காக ஒதுக்குங்கள். 24 மணி நேரத்தில் 4 நிமிஷம்தான் கேட்கிறேன். காலையில் 2 நிமிஷம் ராம ராம என்று சொல்லுங்கோ. சாயங்காலம் 2 நிமிஷம் சிவ சிவ என்று சொல்லுங்கோ.
என்று பெரியவா சொல்ல அப்படியே செய்கிறோம் என்று சுமார் 100 பேர்கள் தெரிவித்து கொண்டார்கள். அமளி அடங்கியதும் பெரியவா அருகில் இருந்த தொண்டர்களிடம் 10-12 பேர்களாவது சொன்ன சொல்லை காப்பாத்துவா என்று சொன்னார்கள். அந்த யாரோ 10-12 புண்ணியாத்மாக்களை உருவாக்குவதற்காகத்தான் ஆழமான கருத்துடன் அரை மணி நேரம் லெக்சர் கொடுத்தார். குரங்கு, காட்டு யானை, கட்டெரும்பு, காக்கை நமக்கு நல்ல வழிகாட்டிகள், ஆச்சாரியர்கள். அவர்களையாவது ஃபாலோ பண்ணலாம் தானே. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.